சபையில் வந்திருக்கும் பொழுது நான் யாரு, நான் எங்கே ஆண்டு வருகிறேன், என்னுடைய பேராமங்கள் என்ன?
யாரு, எங்க ஆண்டு வரீங்க, என்ன?
நான் யார் என்று சொல்வதற்கு முன்பதாக ஆணாக பிறந்த அம்மாவர்களும் அருமரும் தாய்மார்களும் சிறியோர் பெரியோர் எவற்றவர்களும் திரளாக நிறைந்திருக்கிறார்கள்.
தாய்மார்களும் ஆமா, சொன்னால் தெரியும்.
இது எதற்காக? அதாவது மாதத்திலே ஒரு முறை விடிந்தால் அமாவாசை,
ஆமா.
அமாவாசைக்கு முதல் தினம் இந்த நாடகம் நடந்து கொண்டே இருக்கிறது.
ஆமா.
அதாவது கோசேரிப்பட்டியில் எழுந்தருளிய பச்சையம்மா நாடக சபா குழுவினர் அந்த பச்சையம்மனுக்காக மாதம் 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 அதாவது அமாவாசைக்கு முன்தினம் இந்த நாடகத்தை நடத்தி கொண்டே வருகிறோம்.
சரி. சரி.
அதாவது இந்த நாடகத்தை நடத்தி வந்தாலும் தூண்டா மணிவிளக்கு துளிர்விட்டு எரிந்தாலும் அதற்கே ஒரு தூண்டுகோல் வேண்டும்.
ஆமா.
அப்படி தூண்டுகோலாக இருந்தவர்கள் யாரு?
யாரு?
இந்த பச்சையம்மன் கோயில் அங்கத்தனர்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த எங்களுக்கு உறுதுணையாக இருந்து ஆதரவு கொடுத்த அந்த நாடகத்தை நடத்தி வருகிறோம்.
ஆமா. ஆமா.
அம்மா தாயே பச்சையம்மா, அதாவது இந்த அம்மாவுக்கு மாதம் தவறாம கவந்தப்பாடியிலிருந்து மாதம் தவறாம உங்க இடத்துக்கு வருகை தந்திருக்காங்க.
ஆமா.
அது மட்டுமல்ல, இன்னும் வெடிந்தால் அமாவாசை பூசைக்கு மாசத்துல ஒரு முறை ஒரு வாரம் வாழைப்பழம் கொண்டு வந்து கொடுத்து மாதம் தவறாம அமாவாசை அமாவாசை உன்னுடைய சன்னிதானம் வந்துகிட்டு இருக்காங்க.
ஆமா.
அந்த அம்மாவுக்கு கால் எரிச்சலும் கால் நடக்க முடியாம நடக்க முடியல, கால் எரிச்சலா இருக்குது, அதனால என்னால முடியல, அம்மா இடத்துல ஒரு கோரிக்கை வைங்க சொல்லி வேண்டிக்கிங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமா.
அதனால அம்மா தாயே, அதாவது வருந்துவது எங்க வேலை, வரம் கொடுப்பது உன்னுடைய வேலை.
ஆமா. உன்னுடைய வேலை.
அதனால எதா இருந்தாலும் அந்த அந்த குடும்பத்துல அந்த அம்மாவுக்கு எவ்வளவு ஒரு நோய் நொடி கஷ்டம் இருக்கிறதோ அந்த கஷ்டம் பிள்ளை சூனி காத்து கருப்பு எதா இருந்தாலும் சரி உன்னுடைய கண் பார்வைப்பட்டு அடுத்த மாதம் இந்த சன்னிதானம் வர்றதுக்கு முன்பாக அந்த அம்மாவுக்கு அந்த நோவு தீர வேண்டும்.
ஆமா.
அப்படி நோவு தீர்ந்ததானால் உனக்கு 100 ரூபாய்க்கு சூட வாங்கி உன்னுடைய சன்னிதானத்துல பொறுத்துற அப்படின்னு சொல்லி அவங்க வேண்டுதலை வைக்கிறாங்க. அம்மா தாயே, கண் திறந்து பாரம்மா, உன் மடியில விழுந்த பிள்ளை, அதனால குறை விட்டுறாத, அந்த நோயை தீர்த்து அந்த இடத்துக்கு நீ ஓடி பார்த்து அந்த நோவு இருக்கக்கூடாது.
ஆமா. ஆமா.
அடுத்த அமாவாசை வர்றதுக்குள்ள அந்த கால் எரிச்சல் இருக்கக்கூடாது, அந்த கால் வலியும் இருக்கக்கூடாது.
ஆமா.
இந்த நோயை தீர்த்து கூடம்மா தாயே பச்சியம்மா.
அப்படி இருந்த போதிலும் இந்த பச்சையம்மா நாடக சபா குழுவினருக்கு இந்த கோயில் அங்கத்தார் நம்மளுக்கு ஆதரவு கொடுத்து இந்த நாடகத்தை மாதம் மாதம் நடத்தி வருகிறோம்.
இருந்த போதிலும் சரி.
அது மட்டுமல்ல, அதாவது இந்த கூத்தாடிங்களுக்கு மட்டும் போதும் என்பது போதாது என்பது, அதுபோல அன்னதானத்தை அளித்து யாரு, அதாவது நம்ம கோயில் கவுண்டரு அளவா கவுண்டர் போட்டுக்கிட்டு இருந்தாரு.
அன்னதானம், சொர்ணதானம். ஆமா.
ரெண்டாவது நம்ம அண்ணனாகப்பட்ட முத்துராயப்பட்டியை சேர்ந்த வாத்தியார் அண்ணா. அதாவது அது மட்டுமல்ல, இந்த கூத்தாடிங்களுக்கு மட்டும் சாப்பாடு செய்யறது இல்லை, தூரத்தில் இருந்து வர்றவங்க பசி பட்டினியாக வருவாங்க, அவங்களுக்காக எல்லாத்துக்குமே சாப்பாடு போடணும்னு சொல்லி மாதம் மாதம் அவங்களும் இணைந்து, இன்னும் கோயில் அங்கத்தினர்களும் இணைந்து அவங்கவுங்க கையில் உள்ளதை கொடுத்து கூத்தாடிங்களுக்கு சாப்பாடு செய்யுங்க அப்படின்னு 100 200 கொடுத்து நம்மளுக்கு அன்னதானம் வாரி வழங்குறாங்க,
ஆமா. சரி. ஆமா.
அதனால அவங்களும் நம்ம நாடகத்தை கண்டுகளிக்க வந்திருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய குருபெரியவர்கள் சிறியோர் அறுவேற்று பேரும் எப்படி இருக்க வேண்டும்?
சரி. எப்படி
ஆணு போன பக்கமெல்லாம் அரசுபட்ட ஆண்டு, பெண்ணு போன பக்கமெல்லாம் பெற்று பெருகி அருகுபால் வேறொன்று முகங்கள் போல இழைத்து நோயற்ற வாழ்வும் குறைவிட்ட செல்வத்தை பெற்று அவங்க குடும்பத்திலே எவ்வளோ ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த அண்ணனுடைய பார்வைப்பட்டு அந்த கஷ்டங்கள் போக ஒரு வழிவரையில் எந்த ஒரு இடவரும் இல்லாமல்படிக்கு செய்யும் தொழிலே மேலும் மேலும் வருமானத்தை கொடுத்து, அதாவது அம்மனுடைய ஆதரவு பெற்று நீடோடி வாழ அம்மனை வேண்டுகிற ஒரு ஆமோஜயம்.
வெற்றி பெருகி கிளைகளைத்து. சரி.
அது மட்டுமல்ல, இதோ நம்ம வேடத்தை பாராட்டி இன்னும் அளப்பணத்தை சேர்ந்த எங்கள் அம்மாவாகப்பட்டவர்களும் இன்னும் இங்கே இருக்கக்கூடிய அனைத்தினுடைய பேரும் தெரியல, இன்னும் கமந்தப்பாடியை சேர்ந்தவர்களும் இன்னும் இங்கே இருக்கக்கூடிய குருபெரியவர்கள், இன்னும் என் பங்காளியாகப்பட்ட கோலங்காட்டை சேர்ந்த சின்னவர்களும், இன்னும் ஆனக்காட்டூரை சேர்ந்த அளவப்ப கொண்டவர்களும் அனைவரும் அவங்களுடைய சொத்துல இருந்து எனக்கு பின் வழங்கியிருக்காங்க.
ஆமா. ஆமா.
அவங்க குடும்பத்தில் எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் நீங்கி அந்த அம்மாளுடைய பார்வைப்பட்டு, அதாவது அவங்க செய்யும் தொழிலை மேலும் மேலும் வருமானத்தை கொடுத்து போகும் ஒரு வழியில் எந்த ஒரு இடமும் இல்லாதபடிக்கு அந்த அண்ணனுடைய அருள் பற்றி நீடோடி வாழ அம்மனை வேண்டுகிற ஒரு அமோஜயம். அது மட்டுமல்ல, இந்த கூத்தாடிங்க மாதம் தவறாம அம்மாளுக்காக வேண்டி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
இது சம்பள கூத்து இல்ல, சாமிக்காக ஆடுறாங்கன்னு சொல்லி அவங்க அவங்களுடைய சொத்துல இருந்து அவங்களுக்கு ஒரு டீ செலவு, நம்மளுக்கு ஒரு வழி செலவு, அவங்க கையிலே உள்ளதை அதாவது கொடுத்து ஓத்தனமா கூத்தாடி கையில.
ஆமா. வழிச்செலவு. ஆமா.
அதுபோல அவங்க அவங்க கையில உள்ளது பேரே சொல்லாம அவங்க அவங்க கையில் உள்ள காணிக்கை 50, 100, 200, 500, 10, 20 இந்த மாதிரி அன்பளிப்பு செய்து பையில காணிக்கை செலுத்திருக்காங்க. அந்த காணிக்கை செலுத்தவங்களுக்கு ஒரு காணி கொடுக்க மறுகாணி வளர்ந்து எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் பனி போல நீங்கி அவங்க குடும்பத்திலே நோய் நொடி பேய் விசாசு பில்லி சூனி காத்து கருப்பு எது இருந்தாலும் நீங்கி அந்த அண்ணனுடைய அருள் பெற்று அதாவது மேலும் மேலும் பாலாறு செல்வாக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி அம்மனை வேண்டுகிறோம். ராமோ ஜெயம். அப்படி இருந்த போதிலும் நான் யாரு, நான் எங்கே ஆண்டு வருகிறேன், என்னுடைய பேர் என்ன, உனக்கு தெரியுமா என்ன?
இருந்த போதிலும் யாரு, எங்கே ஆண்டு வரீங்க, பேர் என்ன சொன்னால் தெரியும்.
சொன்னால் தெரியும். சொல்கிறேன் வா.